ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் banusuresh. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வெஜ் பிரியாணியும்
தட்டு இருக்குன்னு சொல்லு.
கேக்கு
ஆனியன் ரைத்தா முட்டை வந்து அவிக்க போகிறோம். அதை வந்து இன்றைக்கி மாமா தான் சமைக்க போகிறாரு.
மாமா, எதுக்கு தட்டு?
அதை வந்து பாருங்கள்.
நான் எடுத்துட்டேன்.
பப்ஸு வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பிரியாணி செய்கிறத வந்து பார்க்கலாம்.
ஜாக்கி வெளில போ. ஏய் ஏய், வெளில போ, கம்முன்னு இரு மாமா.
ஜாக்கி பா. கேக்கு டிஃப்ரெண்ட் கேக்கு. சிவனி வாங்க, பப்ஸு சாப்பிடு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பப்ஸ் வாங்கிட்டு வந்தேன். பிள்ளைங்க கேட்டது, அதனால வாங்கிட்டு வந்தேன்.
மாமா, இன்னைக்கு என்ன வெஜ் பிரியாணி செய்யலாமா?
சொல்லுங்க. ஆ, வெஜ்ஜு பிரியாணி.
வெஜ் பிரியாணியும்
நேற்று மீன் வறுவல் செஞ்சீங்களா?
ஆமாம்,
இன்னைக்கு வெஜ்ஜு பிரியாணி.
அதை இன்னும் வீடியோ போடல.
சரி.
இன்னைக்கு வந்து வெஜ் பிரியாணியும்
சிவாகுட்டி, அந்த சாய்ஸ் எடா, சாய்ஸ் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் பப்ஸில்.
நான் சொல்கிறது கேளுங்க.
சொல்லுங்க.
வெஜ் பிரியாணியும் வெவிச்ச முட்டையும் ஆனியன் ரைத்தாவும் செஞ்சிடலாமா?
ஆ, செய்யலாம். எடுத்துட்டு வாங்க, சாப்பிட்டு பார்ப்போம். வாங்க.
இனிமேல் தான் செய்யவே போகிறோம். இதை சாப்பிட்டுட்டு செய்ய ஆரம்பிக்கலாம்.
சரி வாங்க. சரிங்க.
பப்ஸு நல்லா இருக்கா சிவா?
ஜாக்கியை காணும். ஜாக்கி எழுந்து வா. இந்தாண்டா, இங்க வா. ஜாக்கி இங்க பாரு. ஏய் ஜாக்கி, இந்தாங்க. நீங்களும் வந்தா சாப்பிடுவாங்க.
ஃபஸ்ட்டு முட்டையை வந்து வேவிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் காய்கறியெல்லாம் கட் பண்ணிக்கலாம். பாப்பா தான் வந்து முட்டையை அவிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறா. தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றுமா முட்டையில்.
தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க. முட்டை வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும், போதும்.
மீல் மேக்கரை வந்து தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ஊற வச்சிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபாரின் மெத்தடில் பிரியாணி செய்யலான்னு இருக்கேன். வெஜிடபிள் பிரியாணி பார்ப்போம்.
நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும். நாங்கள்லாம் 20 பேர் 30 பேருக்கு சமைச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு நெய் போட்டுருக்கோம்.
20 பேருக்கு சமைக்கலாம். அங்கே சமைக்கலாம், இங்கே சமைச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
பாருங்க.
நெய் ஊற்றியாச்சா? எண்ணெய் ஊற்றலையா? எல்லாம் தெரியுங்கிறீங்க, அப்புறம் எண்ணெய் கேட்குறீங்க.
என்னங்க பண்ணுறது, நீங்கள் ஒரு மாதிரியாக சமைப்பீங்க, நாங்கள் ஒரு மாதிரியாக சமைப்போம். 2 ஸ்பூன் கரண்டிங்களா, 3 ஸ்பூன் கரண்டிங்களா?
3 ஸ்பூன் போடுங்க.
சரிங்க, ஓகேங்க, போட்டாச்சுங்க. இன்றைக்கி ஒரு நாளாவது பொண்டாட்டி சமைக்கிற மாதிரி சமைச்சு பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அடுத்ததுங்க சொல்லுங்கள்.
அதில் இருக்கிறதெல்லாம் என்னென்ன?
பட்டை, கசகசா, கிராம்பு, இது பேர் ஜாதிக்காய்,
சரி விட்ரு, சரி விட்ரு, வரல அதெல்லாம். பட்டை வகை போட்டாச்சு.
மசாலா வகை,
பட்டை வகை என்ன வகை?
பட்டை வகை, பட்டை வகை.
அடுத்தது
இருங்க கொஞ்சம் சூடு ஏற.
சரிங்க. இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சா மறந்துடுச்சு. சமைச்சிருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும், சாப்பிட மட்டும்தான் நமக்கு தெரியும், அதனால் மறந்துட்டேன். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாமாங்க?
பச்சை மிளகா.
பச்சை மிளகாய். ஓகே, பச்சை மிளகாய். அடுத்ததுங்க
அடுத்தது ஆனியன்.
ஆனியன். ஓகே, ஆனியன்
நல்லா வதங்கட்டும்.
சரிங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அங்கே வதங்குற வரைக்கும் ஒரு டம்ளர் இதில் ரைஸ் எடுத்துக்கலாம்.
அரிசியை வந்து ஊற வைக்க போகிறீங்களா?
ஆமாம், அரிசியை ஊற வச்சுட்டு கரெக்டாக ஒரு டம்ளர்,
ஒரு டம்ளருக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும்?
ஒரு டம்ளருக்கு கரெக்டாக ஒரு டம்ளர் தான் தண்ணி ஊற்றணும். ஆனால் நீங்கள் எவ்வளோ ஊற்றுவீங்கன்னு சொல்லுங்கள்.
ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
சரிங்க.
முட்டை வந்து வேவிச்சு வச்சோம்.
அது கொஞ்சமாக வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கிறோம் லைட்டாக. நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், புதினா மல்லி போட்டுக்கலாம். அடுத்தது வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, காய்கறியை போட்டுக்கலாம்.
அடுத்தது மீன் மக்கர் போட்டுக்கலாம். 2 தடவை நல்லா அலசிக்கணும். 2-3 தடவை சுடு தண்ணியில் அலசினாலும் சரி, பச்சை தண்ணியில் அலசினாலும் சரி, அப்போ தான் இந்த மீன் மக்கர் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிறது எதுக்குன்னு மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி இதோட சுமல் வந்து வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் நல்லா நம்ம வதக்கிக்கணும். ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்தோம். இப்போ 2 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். அரிசி பதமாக வந்துடும். அதனால் கரெக்டாக 2 டம்ளர், ஒரு டம்ளர் ரைஸ்னால் 2 டம்ளர் தண்ணி விட்டுக்கணும். இப்போ இந்த லெவலில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குறோம். உப்பு கரெக்டாக இருக்குது. நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணுங்கள். பானு, நீங்கள் செக் பண்ணி சொல்லுங்கள், கரெக்டாக இருக்குங்களா?
உப்பே இல்லை, உப்பு கொஞ்சம் போடணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், பத்தலை.
ஆ சரிங்க
தண்ணி கொதித்ததும் அரிசியை போட்டுடலாம்.
சரிங்க. தண்ணி கொதிச்சிருச்சு இப்போ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு டம்ளர் எடுத்தோம்னா அளவு எடுத்த அரிசி இப்போ போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரிசியும் போட்டாச்சு. லைட்டாக ஒரு கிண்டு. இந்த ஸ்டேஜ் வந்தவுடனே நெய் விட்டுக்கலாம். நெய்யை விட்டுட்டு குக்கரை மூடி வச்சுக்கலாம்.
மூடி ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுத்தோம்னா ரெடி.
ஒரு 5 நிமிஷம் கழிச்சு biryani ready.
Shivanya, சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு.
Vegetable biryani ready, onion வெங்காயம் ரெடி, தயிர் பச்சடி, முட்டை ரெடி. சாப்பிட்டு பார்க்கலாம்.
நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
Friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள். நன்றி. Thank you friends, bye.
Bye Sivanya, bye.
Bye.